இன்றைக்கி எக்ஸ் தளத்தில் முகமது யூனுஸ், அதாவது இப்பொழுது கேர்டேக்கர் கவர்மெண்ட் நடத்திக்கிட்டு இருக்கார்ல பங்களாதேஷில், அவர் போட்ட ஒரு எக்ஸ் தள பதிவு ஒரு சர்ச்சையை கிளப்பியிருக்குது. அது என்ன, அதற்கு பின்னால் இருக்கக்கூடிய அரசியல், இதைத்தான் இந்த வீடியோவில் நம்ம பேச போகிறோம். shree TV நேயர்களுக்கு வணக்கம். மெல்ல தெளிந்து சொல் நிகழ்ச்சியில் மீண்டும் சந்திப்பதில் மகிழ்ச்சி. அதாவது ஞாயிற்றுக்கிழமை நேற்று என்ன நடந்திருக்குன்னா, யூனுஸ் முகமது யூனுஸும் பாகிஸ்தானுடைய ஜெனரல் ஷாகித் ஷம்ஷா மிர்சா அப்படிங்கிற ஒரு ஆர்மி சீஃப் அவரை சந்திக்கிறாரு. ரெண்டு பேரும் சந்தித்து பேசுகிறாங்க. அப்பொழுது ஒரு கிஃப்ட்டு ஒன்று முகமது யூனுஸ் கொடுக்குறார். அது ஒரு புத்தகம். அந்த புத்தகத்தில் இந்தியாவுடைய பல பகுதிகள் பங்களாதேஷோடு சேர்க்கப்பட்ட த கிரேட்டர் பங்களாதேஷ் அப்படின்னு இப்போ புதுசாக ஒன்று ஆரம்பிச்சிருக்காங்க. அந்த மேப்பு வந்து அந்த கவர் பேஜில் இருக்கக்கூடிய அந்த புத்தகத்தை, த ட்ரம்ப் அப்படிங்கிற ஒரு புத்தகத்தை பரிசீலிச்சிருக்கிறார். இதை பார்த்த உடனே இப்பொழுது சர்ச்சையாக ஆகியிருக்கிறது. முகமது யூனுஸ் இப்படி சீண்டுவது முதல் முறை அல்ல. கடந்த ஏப்ரல் மாதம் முதல் முதலாக அவர் சீனாவுக்கு போயிருந்தப்ப அங்கே இருக்கக்கூடிய அஃபீஷியல்கிட்ட பேசும் பொழுது, இந்தியாவுடைய நார்த் ஈஸ்ட் ஸ்டேட்ஸ் எல்லாம் வந்து ஒரு லேண்ட்லாக்டு ஸ்டேட்டாக இருக்கிறது. இந்த ஸ்டேட் மூலமாக கடல் பகுதிக்கு வரணுன்னாலே அவங்க பங்களாதேஷுடைய உதவி தேவைப்படும். அதனால தான் அந்த Bangladesh is the guardian of the ocean அப்படிங்கிற வார்த்தையை அவர் பயன்படுத்தினார். அதற்கு பிறகும் அவர் என்ன சொன்னார், இந்த சிக்கன் நெக் அப்படிங்கிற இந்த சிலிகுரி பகுதி இருக்குது, இதெல்லாம் குறித்து பண்ணும் பொழுது சீனா கிட்ட அவர் சொல்கிறார், நீங்கள் இந்த பகுதியில் உங்களுடைய பொருளாதாரத்தை வளப்படுத்துவதற்காக, உங்களுடைய வர்த்தகத்தை மேம்படுத்துவதற்காக நீங்கள் இந்த பகுதியை பயன்படுத்தலாம். ஏன்னா இந்தியாவுடைய அந்த நார்த் ஈஸ்ட்டுங்கிறதே எங்களுடைய கண்ட்ரோலில் இருக்குது அப்படின்னு. இப்பொழுது இந்த மேப்பு வச்சதையும் அந்த சிக்கன் நெக்கு ப்ளஸ் இந்த கார்டியன் ஆஃப் the ocean அப்படின்னு ஏற்கனவே முகமது யூனுஸ் சீனாவில் பேசுனதுலேயும் சேர்த்து வச்சு பார்க்கும் பொழுது தொடர்ச்சியாக இந்த விஷயங்களை அவங்க பண்ணிகிட்டு இருக்காங்கங்கிறத பார்க்குறோம். சரி, சிக்கன் நெக் இது என்ன பிரச்சனை அப்படின்னு பார்த்தீங்கன்னா, உங்களுக்கு தெரியும், இங்கே இந்தியாவுக்கும் பங்களாதேஷுக்கும் இணைக்கக்கூடிய ஒரு பகுதி அது சிலிகுரி அப்படிங்கிற அந்த காரிடார் கிட்டத்தட்ட இருபத்தி ரெண்டு கிலோமீட்டர் இருக்குது. மிக குறுகலான அந்த பாதை, அதன் மூலமாக தான் போக்குவரத்து. இதை நம்ம கட்டுப்பாட்டுக்கு கொண்டு வந்தால் இந்தியாவால் ஒன்றும் செய்ய முடியாது அப்படிங்கிறது பங்களாதேஷுடைய எண்ணம். அவங்க சீனாவோடு சேர்ந்து இந்த வேலையை செய்யலாம் அப்படின்னு கனவு காண்றாங்க. இது ஒரு பக்கம். இது குறித்து ஏற்கனவே பிம்ஸ்டெக் அப்படின்னு ஒரு அமைப்பு உங்களுக்கு தெரியும். அதாவது என்னென்னா, Bay of Bengal Initiative for Multi Sectoral டெக்னிக்கல் அண்ட் எக்கனாமிக் கோஆப்ரேஷன் இதில் வந்து டாக்டர் ஜெய்சங்கர் பேசும் பொழுது, இது not only India, Bangladesh, Sri Lanka, Myanmar, Bhutan, Thailand, Nepal இந்த நாடுகளுக்கு வந்து இந்த பே ஆஃப் பெங்கால் அந்த இதுங்கிறது எவ்வளோ முக்கியம், இந்த சிக்கன் நெக் மூலமாக இந்தியா மற்ற நாடுகளோடு எப்படி தொடர்பு கொண்டு இருக்கிறது, இது வர்த்தக ரீதியாக எவ்வளவு அவசியம் இந்த நாடுகளுக்கு அப்படின்லாம் பேசினார். ஆனால் இப்பொழுது சீனாவோடு சேர்ந்து கொண்டு இந்த வேலையை செய்யலாம் அப்படின்னு பங்களாதேஷ் சீண்டுகிறது அப்படிங்கிறத பார்க்குறோம். இது எப்படி அவருக்கு தோணியது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, பங்களாதேஷுடைய ஓய்வு பெற்ற ஜெனரல் ஃபஸ்லூர் ரஹ்மான் அப்படிங்கிறவர், அவர் வந்து ஆரம்பத்தில் இவர் இதை தான் ஆரம்பிக்கிறார். என்ன சொல்கிறாருன்னா, நார்த் ஈஸ்ட் ஸ்டேட், இந்தியாவுடைய நார்த் ஈஸ்ட் ஸ்டேட்டை வந்து சீனாவோட உதவியோடு நாம் வந்து கட்டுப்படுத்தலாம், முடிந்தால் தாக்குதல் கூட நடத்தி நம்ம கைப்பற்றணும் அப்படிங்கிறார். இதை எப்போ அவர் சொல்கிறாருங்கிறது தான் முக்கியம். பாகிஸ்தான்ல இருந்து வந்த பயங்கரவாதிகள் இருபத்தி ஆறு சுற்றுலா பயணிகளை கொண்டாங்களா பஹல்காம் தாக்குதல், அப்பொழுது இந்த விஷயத்தை சொல்கிறார். அப்படின்னா இவங்க எந்த அளவுக்கு ஒரு திட்டமிடுதல், ஒரு இஸ்லாமிக் ஸ்டேட்டை வந்து எங்கே பார்த்தாலும் உருவாக்கணும், அடிப்படைவாத இஸ்லாமியத்தை பரப்பணும் அப்படிங்கிறத நினைக்கிறாங்க. அவங்க ஆர்மி ஆஃபீஸராக இருக்கலாம், ஆனாலும் அடிப்படைவாத இஸ்லாம் அவங்களுக்கு எப்படி இருக்குன்னு. ஆர்மி வந்து நாடு அவங்க வந்து எக்ஸ்பேண்ட் பண்ணணும்னு நினைக்கலாம், இல்லைன்னா அவங்களுடைய பாதுகாப்புக்காக பேசலாம். அதை எதுக்கு அடிப்படைவாத இஸ்லாமத்தோட சேர்க்கிற அப்படின்னு நீங்கள் சொல்லும் பொழுது, யூனுஸுடைய இன்னொரு நண்பர் இருக்கார், அவர் பேர் நைத்துல் இஸ்லாம் அப்படின்னு. அவர் தான் ஃபஸ்ட்டு இந்த கிரேட்டர் பங்களாதேஷ் அப்படிங்கிற கான்செப்டே கொண்டு வராரு. அவர் மட்டும் இல்லை, அங்கே இருக்கக்கூடிய மௌலானாக்கள் அடிப்படைவாத இஸ்லாமிய, அதை வந்து என்ன சொல்கிறாங்க, சுல்தானேத் இ பங்களா அப்படின்னு ஒரு அமைப்பு, அங்கே இருக்கக்கூடிய மௌல்விகள் இமாம்கள்லாம் சேர்ந்து இந்த இந்த நைத்துல் ரஹ்மானோடு சேர்ந்து தான் இந்த கிரேட்டர் பங்களாதேஷுங்கிற மேப்பே உருவாக்குறாங்க. அதில் பார்த்தீங்கன்னா திரிபுரா, அஸ்ஸாம், நார்த்து பெங்கால், பெங்காலில் நார்த் ரீஜன், இதையெல்லாம் கூட அதில் சேர்த்து அந்த மேப்பை உருவாக்குறாங்க அப்படிங்கிறத பார்க்குறோம். இந்த பஹல்காம் தாக்குதல் போது அந்த ஆர்மி ஜெனரல் பேசினார் இல்லையா, அப்பொழுதே இமாந்தா பிஸ்வாசா ஒரு பதிலடியை சொல்லியிருந்தார். அது இங்கு கூர்ந்து கவனிக்கத்தக்கது. என்னென்னா, இந்த சிக்கன் நெக் அப்படிங்கிற விஷயம், இந்த சிலிகுரி ரீஜனை வச்சுக்கிட்டு இவங்க வந்து நம்மளை மிரட்டுறாங்க. ஆனால் இந்தியாவும் பங்களாதேஷும், பங்களாதேஷ் இந்தியாவை டிபெண்ட் பண்ணி இருக்கக்கூடிய இரண்டு வேறு ரெண்டு சிக்கனை சிக்கன் நெக் இருக்குது. அது எங்கே அப்படின்னு பார்த்தீங்கன்னா தெற்கு திரிபுரா, அதுலேருந்து மிர்சரால் உபசில்லா அப்படிங்கிற ஒரு இடம். அது வந்து சிட்டகாங்லேருந்து பங்களாதேஷ் முழுவதுமாக இணை, ரெஸ்ட் ஆஃப் the பங்களாதேஷை இணைக்கக்கூடிய பகுதி. இது கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா நாற்பது கிலோமீட்டர் தூரம் இருக்குது, டிஸ்டன்ஸ் இருக்குது. அதே போல் மேற்கு வங்கத்துடைய நார்த்தன் ரீஜன், அதில் வந்து குறிப்பாக தெற்கு தி தினாஜ்பூர், அதிலிருந்து ரங்பூர் இணைப்பு அது வந்து தொண்ணூறு கிலோமீட்டர், இதுவும் வந்து பங்களாதேஷோடு இணைக்கக்கூடியது. அவங்களுக்கு ரெண்டு சிக்கன் நெக் இருக்குது. இதை நாம் தாக்குதல் நடத்தினால் பங்களாதேஷ் இருக்கிற இடமே தெரியாமல் போயிடும் அப்படிங்கிற விஷயத்தை அவர் சொல்லியிருந்தார். ஒரு சிக்கன் நெக்கை வச்சு நீங்கள் சிலிகுரியை வச்சு மிரட்டினீங்கன்னா எங்களுக்கு இரண்டு இருக்குது. அதையும் தாண்டி மேப்பில் நீங்கள் என்ன வேணாலும் இஷ்டத்துக்கு வரைஞ்சிக்கலாம். இப்போ அவர் அது ஒரு கிண்டலாக சொன்னார். அங்கே இருக்கக்கூடிய மௌலியும் இமாம்களும் சேர்ந்து இஷ்டத்துக்கு அஸ்ஸாமு, திரிபுரா, மேகாலயா என்னென்ன இருக்குதோ எல்லாம் அவங்க மேப்பில் சேர்த்தாங்கன்னா, இங்கே இருக்கக்கூடிய புரோகிதர்களை வச்சு நம்மளும் மந்திரங்களை சொல்லி இந்தந்த ரீஜன்லாம் கூட இந்தியாவோட இருந்ததுன்னு நம்மளாலையும் சொல்ல முடியும். அதே நேரத்தில் பகல்காம, ஆஃப்டர் பகல்காம் வந்து ஆப்ரேஷன் சிந்தூர், இந்தியா எப்படிப்பட்ட வலிமையான தாக்குதல்களை, அதுவும் ஒம்பது இடங்களில் பாகிஸ்தானுக்கு உள்ளேயே போய் புகுந்து அடித்த அந்த வலிமை வந்து உலகத்துக்கு காட்டியாச்சு. இது தேவையில்லாமல் பங்களாதேஷ் வாலாட்டினால் இதற்கும் இந்தியாவால் பதிலடி கொடுக்க முடியும் அப்படிங்கிறத சொல்லியிருந்தார். இதற்கு மத்தியில் இந்தியா சில நடவடிக்கைகளை எடுத்தது. கடல் புறமாக வரக்கூடிய இறக்குமதியை வந்து தடுத்தது, அதில் வந்து பல ரெஸ்ட்ரிக்ஷன்ஸை கொண்டு வந்து, அதனால தான் பார்த்திங்கன்னா இந்த தடவை பங்களாதேஷ்லேருந்து நிறைய ஆயத்த ஆடைகள், ரெடிமேட்ஸ், நெட்வியர்ஸ் வந்து நிறைய இங்கே இறக்குமதி ஆகிறது குறைஞ்சதுனால நம்ம திருப்பூர்லேருந்து அதிக அளவு கிட்டத்தட்ட டுவெண்ட்டி செவன் பர்சன்டேஜ் இந்த தடவை வந்து அதிகமாக இருக்குது அப்படின்னு சொல்லுவாங்க. நார்த் இந்தியாவில் நிறையா பேர் வந்து திருப்பூரில் இருக்கக்கூடிய பனியன்களை தான் அதிகமாக வாங்கினாங்க, டிஷர்ட்ஸு தான் அப்படிங்கிறது. இதுக்கு காரணம் என்னென்னா இந்திய அரசாங்கம் பங்களாதேஷுக்கு வச்ச செக்கு. இது வந்து வர்த்தக ரீதியாக இப்போ செக்கு வச்சுருக்காங்க. இப்பொழுது இந்த மேப்பு கொடுத்து ஒரு மீண்டும் ஒரு சீண்டலை யூனுஸ் உருவாக்கியிருக்கிறார். இதன் மூலம் அவர் என்ன சொல்ல வர்றாருன்னா, பழையபடி பாகிஸ்தானோடும் சீனாவோடும் நம்ம நெருக்கமாக இருக்கலாம் அப்படிங்கிற ஒரு எண்ணத்தோடு இதை அவர் செய்திருக்கிறார். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஒன்றுலேருந்து கடந்த இரண்டு வருடங்களுக்கு முன்பு வரை பங்களாதேஷ் வந்து பாகிஸ்தானை ஒரு எதிரி நாடாக தான் பார்த்தது. அதாவது அப் டு ஷேக் ஹசீனா இருக்கிற வரைக்கும். இந்த சிலிகுரி அந்த பிரச்சனை, நான் சிக்கன் நெக்கு விஷயம் கூட அவங்க இருக்கும் பொழுது இந்தியா ஒரு சுமூகமான வர்த்தக போக்குவரத்து வச்சிருந்தது. இந்த டீப் ஸ்டேட்டால் உருவாக்கப்பட்டு மாணவர்கள் போராட்டம், அதற்கு பிறகு அடிப்படைவாத இஸ்லாமிய போராட்டத்துக்கு அடுத்து இப்பொழுது கேர்டேக்கராக இன்டரிம் சீஃபாக இருக்கக்கூடிய யூனுஸ் வந்து இப்பொழுது பாகிஸ்தானோடு உறவு, சீனாவோடு உறவு அப்படின்னு தொடங்கி இருக்கிறாரு. இது எங்கே போய் முடியும் அப்படின்னு தெரில. திரும்ப திரும்ப பாகிஸ்தானுக்கே பாடம் புகட்டியாச்சு. பாகிஸ்தானுக்கு பாடம் புகட்டியதுனால அமெரிக்காவுக்கே ஒரு அல்லு இல்லாமல் இப்பொழுது இருக்குது. ஏன்னா அந்த நியூக்ளியர் அந்த பக்கத்தில் வரைக்கும் நம்ம அடித்தாச்சு அப்படிங்கிற பயம் அவங்களுக்கும் இருக்குது. ஆனால் பக்கத்தில் இருக்கிற பங்களாதேஷ் இப்பொழுது நம்மளை சீண்டுகிறது அப்படின்னா இதையும் அடக்க இந்திய அரசால் முடியும். ஆனால் ஒரே ஒரு அச்சம் நமக்கு இருக்கிறது. என்ன அப்படின்னா, இங்கே இருக்கக்கூடிய சிலரும் இந்த கிரேட்டர் பங்களாதேஷ் இதற்கு ஆதரவாகவும் இருக்கிறார்கள் அப்படிங்கிறத நம்ம மறந்துடக்கூடாது. இன்னைக்கு இன்னைக்குன்னா இன்னைக்கு சுப்ரீம் கோர்ட்டில் கேஸ் வருது. உங்களுக்கு தெரியும், உமர் காலிது, சர்ஜில் இமாம் இவங்க குறித்த பெயில் அப்ளிகேஷன் வரும் பொழுது டெல்லி காவல்துறைக்கு ஒரு வாரத்துக்குள்ளார, அதாவது வர வெள்ளிக்குள்ளே வெள்ளிக்கிழமைக்குள்ளார நீங்கள் அந்த பெயில் அப்ளிகேஷனை அடுத்தது அஃபிடவிட் போட்டுறீங்கன்னா அதை உடனே போடுங்க, எங்களுக்கு ரிப்போர்ட் கொடுக்கணும் அப்படின்னு கேட்டிருக்காங்க. காரணம், உங்களுக்கு இவ்வளவு நாள் நாங்கள் நேரம் கொடுத்தாச்சு, இனிமேலும் ஃபர்தராக நம்ம நீட்டிக்க முடியாது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. சரி, அதுக்கும் இதுக்கும் என்ன சம்பந்தம் அப்படின்னா, இந்த சர்ஜில் இமாம் அவன் வந்து ஊப்பா சட்டத்தில் கைது செய்யப்பட்டிருக்கான். எதனால் ஊப்பா சட்டத்தில் கைது செய்யப்பட்டிருக்கான் அப்படின்னா, டெல்லியில் நடந்த ஷாஹீன்பாக் அந்த போராட்டத்தின் போது நாம் நினைத்தால் அஸ்ஸாமை இந்தியா அதாவது கட் ஆஃப் பண்ண முடியும். காரணம், அந்த சிக்கன் நெக், அந்த சிலிகுரி பகுதியை நாம் கைப்பற்றினால் அஸ்ஸாமை இந்தியாவோடையே சேர முடியாத அளவுக்கு நம்மளால் கட் ஆஃப் பண்ண முடியும் அப்படின்னு பேசினார். இப்போ யோசிச்சு பாருங்க, யூனுஸ் சொல்றது இந்தியாவிலேருந்தே ஒரு ஆள் சொல்கிறான், அவனுக்கு இப்போ பெயில் கொடுக்கக்கூடியதை பற்றி இப்பொழுது சுப்ரீம் கோர்ட் யோசிக்கிறது அப்படிங்கிறப்ப அவனுக்காக ஆஜராகக்கூடிய பெரிய பெரிய அட்வொகேட்ஸ் யாரு? கபில் சிபல், அப்புறம் சிங்வி, அபிஷேக் மனு சிங்வி. இரண்டு பேரும் யாரு? காங்கிரஸுக்கு நெருக்கமானவர்கள். காங்கிரஸில் ராஜ்யசபா எம்பியா ஆகணும்னு நினைக்கக்கூடியவர் அபிஷேக் மனு சிங்வி அப்படிங்கிறத பார்க்குறோம். அப்படி இருக்கும் பொழுது உள்நாட்டிலும் இந்தியாவுடைய எதிர்ப்பு நிலையிலே இருக்கக்கூடிய பல பேர் இருக்காங்க. டெமோகிராஃபிக் சேஞ்ச் அதுக்கு தகுந்த மாதிரி நடந்திருக்கு. அவர்களுக்கு ஆதரவாக இங்கே இருக்கக்கூடிய ராகுல் காந்தி போன்ற எதிர்க்கட்சி தலைவர்கள் இருக்கிறார்கள், அரசியல் கட்சிகள் இருக்கிறது. இவர்களை வெளியிலிருந்து ஆதரிப்பதற்கு அமெரிக்காவுடைய டீப் ஸ்டேட் போன்ற அமைப்புகள் இருக்கிறது, ஜார்ஜ் சோரஸ் போன்றவர்கள் இருக்கிறார்கள். இந்தியாவை உள்நாட்டில் கலவரத்தை ஏற்படுத்தணும்னு நினைக்கிறாங்க. அப்படிங்கும் பொழுது நாம் எவ்வளவு விழிப்போடு இருக்க வேண்டிய சூழ்நிலை இருக்கிறது, இந்துக்கள் எவ்வளவு விழிப்போடு இருக்க வேண்டும் அப்படிங்கிறது தான். ஏன்னா இது டெமோகிராஃபிக் சேஞ்சினால தான் அவங்களால இரண்டு பக்கத்தையும் எங்களால் கைப்பற்ற முடியும்னு அவங்க சொல்ல வர்றதுக்கு காரணமே அதுதான். இன்னும் விழிப்போடு இருக்க வேண்டும் அப்படிங்கிறது தான் இந்த செய்தி சொல்கிறது. ஆனால் இதையெல்லாம் பிரதமர் நரேந்திர மோடியால் டேக்கிள் பண்ண முடியும். காரணம், நாம் அனைவரும் அவருக்கு தோளோடு தோள் நின்றால் இன்னும் பல சாதனைகளையும் இன்னும் அதிகப்படியான பாதுகாப்புகளையும் அவரால் ஏற்படுத்தி கொடுக்க முடியும் அப்படிங்கிறது தான் இந்த செய்தி. மீண்டும் ஒரு நிகழ்ச்சியில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.